தமிழகத்தில் அண்டாவை காணவில்லை, கிட்னியை காணவில்லை, தற்போது ஆறுகள், நீர்வழி பாதைகளை காணவில்லை என்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.உதயகுமார் தெரிவித்துள்ளார். வீடியோ வடிவில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற சூழ்நிலை என்னவென்று சொன்னால், பல ஏரிகளை, கண்மாய்களை, நீர்வரத்து பாதைகளை காணவில்லை. அண்டாவை காணவில்லை, குண்டாவை காணவில்லை, கிட்னியை காணவில்லை. அதோடு சேர்த்து ஆறுகளை காணவில்லை, ஏரிகளை காணவில்லை, நீர்வழி பாதைகளை காணவில்லை. மொத்தத்திலே இந்த ஆட்சியிலே என்ன நடக்கிறது என்று மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு தெரிகிறதா, தெரியவில்லையா? அல்லது தெரிந்தும் தெரியாதது போல் இருக்கிறாரா? இதிலே உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறார், நாங்கள் ஓரணியிலே 2 கோடி உறுப்பினர்களை சேர்த்து விட்டோம் என்று சொல்லுகிறார்கள். வாக்காளர்களை 30% நாங்கள் உறுப்பினராக சேர்க்கிறோம். 75 ஆண்டு கட்சிக்கு இன்னைக்கு 30% சேர்க்க வேண்டிய அவசியம் என்ன எழுந்திருக்கிறது என்று பார்த்தால், கட்சி பலவீனம் அடைந்து தொண்டர்களின் நம்பிக்கை இழந்துவிட்டது. ஸ்டாலின் திமுக அரசு மக்களின் நம்பிக்கையை இழந்துவிட்டது.